கார்த்திக்,
தயிர் தயிர் பத்து ரூபா, அஞ்சு சாவி பத்து ரூபா.
ஆஞ்சநேய சுவாமிகளுக்கு அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே இருக்கின்ற பக்த கோடிகள், இது ஒரு பெரிய வாய்ப்பு. நீங்க கோயில்ல போய் தரிசனம் பண்ணணும். ஆனா இன்றைக்கு பொது வழியில் ஆஞ்சநேயருடைய மிகப்பெரிய அனுகிரகம் கிடைக்கிறது என்று சொன்னால் அது பெரிய வாய்ப்பு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அபிஷேகம் நடக்குது, எல்லாரும் வந்து பாருங்க, அபிஷேகத்தை பாருங்க. இல்ல மைக் இருக்கு.
பஞ்சாமிர்தம்
தூரமாக வந்து எடுங்க, தூரமாக வந்து எடுங்க. கிட்ட எடுத்தாக்கா நல்லா கவர் ஆகும்.
அப்படியே பயாமி. தேன் தேன்.
அன்பிலே ஒன்றை பெற்றார் அன்பிலே ஒன்றை தாவி அன்பிலே ஒன்றான அன்னையைக் கண்டு அயலார் ஊரில் அன்பிலே ஒன்றை வைத்தார் அவர் நம்மை ரட்சித்து காப்பாராக. ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்திராய தீமகே தன்னோ அனுமத் பிரசோதயாத். பக்த கோடிகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு ஸ்ரீ அனுமன் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு கிட்டத்தட்ட பத்தாண்டுகளாக இங்கே அனுமன் ஜெயந்தி விழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் அனுமன் ஜெயந்தி விழா குழுவைச் சேர்ந்தவர்கள். இன்றைக்கு அது இன்றைக்கு இந்த நேரத்திலே கோயிலிலே சென்றால் கூட பார்க்க முடியாத ஒரு அற்புதமான காட்சி. இந்த அபிஷேகத்தை பார்க்க நீங்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். ஆங்காங்கே இருக்கிற பக்தர்கள் அனைவரும் இந்த விழாவை பொதுவெளியிலே கொண்டாடுவதற்காக கொண்டாடுவது என்பது அனைத்து பக்தர்களும் வந்து இங்கே அனுமன் ஜெயந்தி விழாவை பார்த்து தரிசனம் செய்து நீங்கள் புண்ணியம் பெற வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் இந்த ஏற்பாடை அனுமன் ஜெயந்தி விழா குழு மற்றும் விஜயபாரத்
சந்தனம் சந்தனத்தை பாருங்க.
அபிஷேகத்திலே கலந்து கொண்டு அவருடைய பேரருளை பெறும்படி அன்போடு அழைக்கிறோம். தொடர்ந்து சாமி அவர்கள் பதிப்பதற்காகவே அவர் சிரஞ்சீவியாக இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
இந்த வெத்தலை எடுத்து பாருங்க.
உலகம் முழுவதும் இன்றைக்கு அனுமன் ஜெயந்தி விழா மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள்.
ஆ
மார்கழியிலே அமாவாசை திதியிலே அனுமன் ஜெயந்தி அனுமன் அவர்கள் அவதரித்ததாக நம்முடைய புராண சாஸ்திரங்கள் சொல்கிறது.
போச்சு.
அந்த அடிப்படையிலே இன்று உலகம் முழுவதும் இங்கே மட்டும் இங்க மட்டும் இல்லை, இன்னைக்கு அமெரிக்கா, ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளிலும், ஆஸ்திரேலியா, ஜெர்மனி போன்ற நாடுகளிலும், உலகம் முழுவதும் வங்காளதேசத்திலும், ஏன் அரபு நாடுகளிலும் இன்று அனுமன் ஜெயந்தி விழா மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அனுமன் ஜெயந்தி விழாவை கொண்டாடுவதிலே நாம் பெருமைப்படுகிறோம். நாமெல்லாம் பாக்கியசாலிகள். இந்த விழாவில் கலந்துக்கிறதே மிகப்பெரிய பாக்கியம். எல்லாம் ஆசீர்வாதம் செய்ய இருக்கிறார்கள். அவர்கள் தர்மபுரியிலே ஜெயகாளி பீடம், மகா காளி பீடம் என்ற பீடத்தை நிறுவி அங்கே அனைவருக்கும் அருளாட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சாமிகள் இங்கே வந்திருக்கிறார்கள். மிக சிறப்பான இந்த நிகழ்ச்சிக்கு அவரை வருக வருக என வரவேற்பதிலே மிக்க மிகுந்த சந்தோஷத்தை அடைகிறோம். அவர் தொடர்ந்து பஜன் செய்வார்கள். அந்த பஜனை நாமும் பின்னால் பின்தொடர்வோம் என்று அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ குருப்பியோ நமஹ. எல்லாம் வல்ல குருநாதரனுடைய சுவாமி தவத்திரு ராமானந்த சரஸ்வதி குருமகராஜனுடைய திருவடி நாமம் தொகுத்து இந்த ஒரு ஹனுமன் ஜெயந்தி விழாவாகப்பட்டது இங்கு சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கிறது.
வெத்தலை ஒன்று
நாம் இந்த வரக்கூடிய இருபத்தி இரண்டாம் தேதி அயோத்தி கிராமமாக செய்கிறோம். அனைவரும் என்றிட வல்வினைகள் போகும், ராமா என்றிட எல்லாத்தையும் வென்று ராம் ஜெய் ஜெய் ராம்.
மஞ்சள் மஞ்சள்
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம்.
எங்க சத்தம் வரலையே? நல்லா நல்லா சந்தோஷமா நல்லா உயர்த்தி சொல்லுங்க. பக்கத்து வீட்டுக்காரருக்கு சண்டை போடணும்னா சந்தோஷமா போடுறீங்க.
ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய்
ஜெய ராம் ஜெய ஜெய
ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய் ராம்
ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம்.
சாமந்தி உதிரி பூ. உதிரி உதிரி.
ராம் ஜெய ஜெய
ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம்.
ஸ்ரீராம்
ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம்.
சுவாமிக்கு, சீதா பிராட்டிக்கு, லங்கேஸ்வரனுக்கு, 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 வீர ஹனுமானுக்கு, வீர ஹனுமானுக்கு, வீர ஹனுமானுக்கு.
ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம்.
வீர ஆஞ்சநேய சுவாமிக்கு, சீதா பிராட்டிக்கு, லங்கேஸ்வரனுக்கு, வாயுபுத்திரனுக்கு, மாருதிக்கு.
ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம்.
வீர ஹனுமானுக்கு, சீதா பிராட்டிக்கு, லங்கேஸ்வரனுக்கு, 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 வாயுபுத்திரனுக்கு, வாயுபுத்திரனுக்கு, வாயுபுத்திரனுக்கு.
ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். पवन हनुमान की, श्री श्री रामचंद्र मूर्ति की, सीता सहित रामचंद्र प्रभु की, बोलो आंजनेय भगवान की, पवन सुत हनुमान की जय। श्री राम जय श्री राम जय श्री राम जय श्री राम जय श्री राम। ओम आंजनेय तन्नो हनुमत् प्रचोदयात्. श्रीराम राम रामेति रमे रामे मनोरमे सहस्रनाम तत्तुल्यं राम नाम वरानने. श्रीराम राम रामेति रमे रामे मनोरमे सहस्रनाम तत्तुल्यं राम नाम वरानने. श्रीराम राम रामेति रमे रामे मनोरमे सहस्रनाम तत्तुल्यं राम नाम वरानने.
சுவாமிக்கு,
श्रीराम राम रामेति रमे रामे मनोरमे सहस्रनाम तत्तुल्यं राम नाम वरानने.
லங்கேஸ்வரனுக்கு, லங்கேஸ்வரனுக்கு.
ஓம் ராஜாதிராஜாய மகாபிரசக்யதாகினே நமோ.
உங்களுடைய கர்மா எல்லாம் கழியும், உங்களுடைய தீவினைகள் எல்லாம் கழிஞ்சு நல்ல நல்லது நடக்க ஆரம்பிக்கும் உங்களுடைய வாழ்நாள்ல.
ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ராம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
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 ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஆஞ்சநேய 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 பாக்யமா
ஆஞ்சநேய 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 பாகிமாம்.
ஹனுமந்த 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 ரட்சமா
ஹனுமந்த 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 ரட்சமா.
ஆஞ்சநேய பாக்யமா
ஹனுமந்த ரட்சமா.
ஆஞ்சநேய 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 பாக்யமா ஹனுமந்த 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 ரட்சமா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம்
ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் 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 ஜெய
சொல்ல நினைச்சேன்.
ராம ராம சீதாராம். ராம ராம அயோத்திய ராம். ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் சீதாராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் சீதாராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ராஜா ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ராஜா ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜானகி ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜானகி ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் அயோத்திய ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் அயோத்திய ராம்.
ராஜா ராமனுக்கு, அயோத்திய ராமனுக்கு, தர்மத்தின் நாயகனுக்கு, சீதா ராமனுக்கு, ஜானகி ராமனுக்கு, ஆஞ்சநேய ராமருக்கு, ஆஞ்சநேய ராமருக்கு, அனுமந்த ராமனுக்கு, அஞ்சலி புத்திர ராமனுக்கு, சீதா ராமனுக்கு, ராஜா ராமனுக்கு, அயோத்தி ராமனுக்கு, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு.
இறைவனை அடையலாம் அப்படின்னு நிறைய பேர் இந்த பக்தியை பண்ணி இறைவனை அடைஞ்சிருக்காங்க. நம்முடைய ஸ்ரீமத் பக்த விஜயம் அதுல பாத்தீங்கன்னா பண்டரிநாதரை பாண்டுரங்கனை ஒவ்வொருத்தரும் பக்தி பண்ணி சொன்னா மகிழக்கூடியவர். ராமநாமத்தை சொன்ன மாத்திரத்திலேயே அனைத்து அருளையும் கொடுக்கக்கூடிய ஒரு பக்தர், ராம பக்தர், ராமதாசர். தாசன் என்ன? நமக்கு பிடித்த ஒரு நபருக்கு எல்லா சேவைகளையும் செய்து அவங்களை போற்றி அன்பா கொண்டாடுறதுக்கு பேரு தாசன்னு பேரு. அப்படி ஆஞ்சநேயர் ராமதாசனா இருந்து ராமநாமத்தையே ஜபம் செய்து பக்தி பண்ணி ஒரு ஆஞ்சநேயர் வானர வீரர் தவயோகி சிவரூபம் ராமரை அன்பா வழிபாடு செய்து பக்தி பண்ணி ராம நாமத்தை சொல்லி சொல்லியே எல்லா இடத்துலையும் வெற்றி பெற்றவர். எப்படி? அவர் பெரிய பராக்கிரமர் ஆஞ்சநேயர், மகாவீரர், சூரர், இலங்கையை எரிச்சவர், கடலை தாவியவர், சிரஞ்சீவி மலையே அப்படியே சின்ன சின்ன ஒரு பொருள் போல கொணர்ந்தவர். அப்படி இதெல்லாம் எதனால செய்தார்னா ராமநாமத்தினால செய்தார். நமக்கு இந்த ராம ஜென்ம பூமியிலே அயோத்தியிலே ராமருக்கு கோவில் எழுப்பி இந்த தை மாசம் கும்பாபிஷேகம் அயோத்தியிலே நடக்குது. அப்படி வெற்றி என்னைக்கும் உறுதி, தர்மம் என்னைக்கும் தலைத்து நிற்கும், தர்மம் என்னைக்கும் வீண் போகாது, பக்தி வீண் போகாது, சேவை வீண் போகாதுன்னு காமிக்கிறாங்க. முதல்ல பூஜை அங்க அயோத்தியில யாருக்குன்னா ஆஞ்சநேயருக்கு தான். ஆஞ்சநேயருக்கு பூஜை முடிஞ்சுதான் ராமருக்கு நடக்கும். அப்படி பக்தியினுடைய மேன்மை எவ்வளவு இருக்குன்னா, பக்தி இறைவனை அன்பு பண்றதுக்கு பேர் பக்தி. இறைவனுக்கு தன்னுடைய எல்லாத்தையும் அர்ப்பணம் பண்ணி சரணாகதி பண்றதுக்கு பேர் பக்தி. பக்தியில என்ன இருக்கணும்? அன்பு. பக்தியில வேற என்ன இருக்கணும்? சேவை. அடுத்து என்ன இருக்கணும்? சரணாகதி. இந்த பக்திக்கு இது மூணும் தேவை. இந்த பக்தியில வைராக்கியம் ரொம்ப முக்கியம். எப்படின்னா, நான் இந்த பக் இந்த பக்தி வழிமுறையில தினம் காலையில தினம் காலையில குளிச்சுட்டு சுவாமியினுடைய நாமம் தரிச்சுட்டு திருநீர் பூசிட்டு தான் சாப்பிடுவேன். அப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு முறைய ஆழ்வார்களும் பக்த விஜயத்துல வரக்கூடிய பாண்டுரங்க பக்தர்களும் பக்தி பண்ணியிருக்காங்க. அப்படி அந்த பக்தியில வைராக்கியம் ரொம்ப முக்கியம். பக்தி நாமத்தை மாத்திரமே சொல்லி வெற்றி கண்டு ஒரு தெய்வீக நிலை அடைஞ்சவர் ஆஞ்சநேயர். எல்லாம் ராம ஜெயந்த் ராமருடைய அவதார காலம் முடிஞ்சு ராமர் வைகுண்டம் போறார். மறுபடியும் நாராயணனாக மாறி வைகுண்டம் போறார். அப்ப கூப்பிடுறார் ஆஞ்சநேயரையும் தன்னோட வர சொல்லி. அப்ப ஆஞ்சநேயர் என்ன சொல்றார்? அங்க வைகுண்டத்துல ராமநாமம் ஒலிக்குமான்னு கேட்கிறார். இல்ல, அங்க கோவிந்த நாம சங்கீர்த்தனம் தான் ஒலிக்கும். கோவிந்தா கோவிந்தா இதான் ஒலிக்கும் சொல்றார். அப்ப என்ன சொல்றார் ராமர்? நான் இங்கேயே பூலோகத்திலேயே இருக்கிறேன், எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்குதோ, எங்கெல்லாம் கீதை பாடுறாங்களோ, எங்கெல்லாம் பஜன் நடக்குதோ, எங்கெல்லாம் ராம பஜனை நடக்குதோ, ராம சங்கீர்த்தனம் நடக்குதோ, அந்த இடத்துல நான் மகிழ்ந்து அந்த ராம பஜனையில திளைச்சிருப்பேன். நான் இங்கேயே இருந்து உங்களை ராமதாசனா இருந்து என்னைக்கும் வழிபாடு பண்ணிக்கிட்டே இருப்பேன்னு சொல்றார். அப்படி ராமநாமத்துக்குண்டான மகிமையும் பக்திக்குண்டான மேன்மையும் பக்தியில ஞான வைராக்கியம் ரொம்ப அவசியமானதுன்னு தெல்ல தெளிவா சொல்லி பக்தரே வழிபாடுக்குரிய தெய்வமாக மாறியவர் ஆஞ்சநேய பகவான். அப்படி இந்த ஆஞ்சநேயர் ஹனுமன் ஜெயந்தி விழாவிலே நாமெல்லாம் இங்க ஒண்ணு கூடி உலக நலனுக்காகவும் இந்த பேரிடர் வெள்ள பேரிடர்கள்ல சிக்கி தவிச்சவங்களுக்கெல்லாம் ஒரு பிரார்த்தனையும், நம்மளுடைய திருப்பத்தூர் வாழ் மக்கள் எல்லாரும் சுபிட்சமா இருக்கணும்னு சொல்லி இங்க பேருந்து நிலையத்துல பொதுமக்கள் கூடி எல்லாரும் வழிபாடு பண்ணணும், எல்லாரும் பசியாறணும், எல்லாரும் தெய்வத்தை சிந்திக்கணும்னு சொல்லி வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி ராமநாமத்தையும் பக்தியையும் பக்தியில வைராகத்தையும் கடைபிடிச்சு ஆஞ்சநேயர் போல ராமநாமத்தை ஜபம் பண்ணி எல்லோரும் வாழ்க்கையில பேரின்ப நிலையையும் பரமானந்த நிலையும் அடையணும்னு சொல்லி சீதா சகித ராமச்சந்திர பிரபுதாச ஆஞ்சநேயர் பாதத்துல நம்மளுடைய விண்ணப்பத்தை சமர்ப்பணம் செய்கின்றோம். நம்மளுடைய இந்த விழா குழுவினர் சக்தி ஐயா, ஜெய்சங்கர் ஐயா பாலாறுக்காக பல முயற்சிகள் சுவாமி குருநாதர்கிட்ட கேட்டு பாத யாத்திரை பண்ணி ரத யாத்திரை பண்ணி விழா நடத்தி வெள்ளம் கண்டு பாலாறுல வெள்ளம் கண்டவர். அப்படி தர்மத்துக்காக எடுக்கக்கூடிய காரியத்திலே அனைத்திலும் வெற்றி இருக்கும், தர்மம் இருக்கும், சத்தியம் இருக்கும், என்றைக்கும் வெற்றி வெற்றியே என்று சொல்லி ராமநாமத்தினுடைய நாமத்தின் பேராலே நாம் எல்லாரும் தர்மத்தை வெற்றி காணுவோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
அதை எடுத்துட்டு வந்துருங்க. இந்த அந்த வண்டியெல்லாம் தயவு செஞ்சு அந்த வண்டியெல்லாம் எடுங்க. அந்த டூ வீலர் எல்லாம் கொஞ்சம் எடுங்க. அங்க விட்டுருக்கிறதெல்லாம் எடுங்க எடுங்க.
நமஹ. ஓம் ராமாய நமஹ. ஓம் லக்ஷ்மணாய நமஹ. ஓம் பரதாய நமஹ. ஓம் சப்தசிங்காய நமஹ. ஓம் லங்கேஸ்வராய நமஹ. ஓம் மாருதியே நமஹ. ஓம் வாயுபுத்ராய நமஹ. ஓம் ஸ்ரீ வீர ஆஞ்சநேய சுவாமி நமஹ. நானாவித பரிமள பத்திர புஷ்பம் சமர்ப்பயாமி. குருவே தேவே சர்வகாயத்த சர்வதா ரசாங்கம் புஷ்பலதீபம் சுகந்தே மனோகரம் தூபம் சமர்ப்பயாமி. ஓம் பர்வஸ்வாம் பர்சோ தேவஸ்ய தீமஹி யோ யோ ந பிரச்சோதயாத். அமுதம் கௌதம் தனிமசி ஸ்வாஹா. பிராணாய ஸ்வாஹா. ஓம் ஞானாய ஸ்வாஹா. ஓம் உதனாய ஸ்வாஹா. ஓம் லயனாய ஸ்வாஹா. ஓம் சவனாய ஸ்வாஹா. ஓம் பிரம்மணே ஸ்வாஹா. ஓம் பிரம்மணே ஆத்தத்வாதே ததிபலம் நைவேத்யாமி. நாளிகண்டம் நைவேத்யாமி. வத நைவேத்யாமி. சக்கரபொங்கல் நைவேத்யாமி. குஷான்னம் நைவேத்யாமி. தேவசரம் ஜம்பம் சமுதோ பவஸ்ய மத்திய மத்திய பானீயம் சமர்ப்பயாமி. ஓம் அர்க்கம் சமர்ப்பயாமி. ஓம் ஆசமீனம் சமர்ப்பயாமி. ஓம் சானானந்தம் சமர்ப்பயாமி. ஓம் ஔபாசகம் சமர்ப்பயாமி. ஓம் மந்திரபுஷ்பம் சமர்ப்பயாமி. ஓம் சொர்ணபுஷ்பம் சமர்ப்பயாமி. ஓம் ராஜபச்சாரம் சமர்ப்பயாமி. ஓம் ஜோடபச்சாரம் சமர்ப்பயாமி. ஓம் புஷ்பை பூஜயாமி. ஓம் கந்தாந்தாரயாமி. ஓம் ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி. ஓம் புஷ்பமாலிகம் சமர்ப்பயாமி. நம பார்வதே பதையே. கஜானனம் புத்திராசேவிதம் கவித்தசும்போ பலதாரபுஷ்பம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர வாஜபங்கஜம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரானுக்குண்டாம் இடுங்காது புக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையாம் பாதம் தப்பாம சர்வ தமக்கே பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவனாலும் கலந்துனக்கிடாந்திரவேன் கோலம் செய்துங்க கரிமகத்து தோமனியே நீ எனக்கு சங்கத்தமிழ் ஒன்றும் தாய் ஏகதந்தாய் வித்மகே வக்கர உண்டாய் திமிகே தன்னோ தொந்தி பிரசோதயாத். வக்கரகுண்ட மகாகாரிய சுரே குடிமற்பதாம் நிர்விக்னம் குருவே தேவே சர்வகாய்த்து சர்வதா மகாகணபதி நமः. ஓம் ஸ்ரீம் க்ளீம் கங்கணபதியே வரவதன சர்வஜனமே அஸ்வாய ஸ்வாகா. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய திமிகே தன்னோ சண்முக பிரசோதயாத். வல்லிதவசனா சமேத சுப்பிரமணிய சுவாமி நமः. ஓம் கார்த்திகேயாய வித்மகே சக்தி அஷாய திமிகே தன்னோர் கந்த பிரசோதயாத். உலகெல்லாம் முந்தோதற்கரியவன் நிலவுலாவி நீர்மலைவேணியன் அலைகள் ஜோதியனம் பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவான். காதலாகி கசிந்த கண்ணீர் மல்கி ஓதுவார் தமிழன் கொய்ப்பதும் வேதன் நான்கிழமை பொருளாவதும் நாதன் நாமன் நம சிவாயவே நம சிவாய வாழ்க நாதந்தால் வாழ்க இமை பொழுதும் என்னஞ்சல் தீண்டாதான் தாழ் வாழ்க. சொற்றுணை வேதியன் ஜோதிவானவன் பொற்றுணை திருந்தடி புரந்த கைத்தொல கற்றுணை புட்டியோர் கடையில் பாய்ச்சினும் நற்றுணை யாவது நம சிவாயவே. மந்திரமாவதும் நீரே வானவர் மேலதும் நீரே சுந்தரமாவதும் நீரே துதிக்கப்படுவதும் நீரே தந்திரமாவதும் நீரே சமயத்திலுள்ளதும் நீரே செந்துவார் வாயுமை பங்கன் திரு அளவாயாந்திரு நீரே. தோடுடைய செவியன் விடியடியோன் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை புடிபூசியன் உள்ளம் கவர்கள்வன் ஏருடைய மடலால் உனை நாட்டை ஏற்றருள் செய்க. பீருடைய பிரம்மாபுர பெம்மா இவன் என்றே மாசில் வீணியம் மாலை மதியமும் ஈசதன்றமீங்கிற வேணியம் மூசுவண்டலே பொய்கையும் போன்றதே ஈசனிந்தன் இணையடியிலே நாராயணாய வித்மஹே வாசுதேவாய திமிகே தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். சரியாய திருக்கும் திருமாலே இடையானவிங்கிறவானின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அகம் வைரம் கரணிலிங்கம் படியாய் கிடந்தவும் பலவாய் காண்பேனே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரமுதகலசகஸ்ராய திரிலோக கேசாய மகாவிஷ்ணுவே நம. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே திரிமிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சீதலேதம் ஜெகன்மாதா சீதலேதம் ஜெகத்பிதா சீதலேதம் ஜெகத்தாத்ரே சீதலாய நமோ நம. ஓம் காத்தாயினி வித்மஹே கன்யாகுமாரி தேவிகே தன்னோ துர்க பிரசோதயாத். சரஸ்வதி நம சுப்பம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்போதுமே சதா. அன்னபூர்ணே சதா புண்ணியே சங்கரன் புராணவல்லவே மகாதேவி கதிமிகே விஸ்வபஷ்யமிதிமிகே தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். ஸ்ரீராம ராம ராமே தே ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாமவராணினே. ஆஞ்சநேயாய வித்மஹே வாயு புத்திராய திமிகே தன்னோ ஹனுமன் பிரசோதயாத். ஆஞ்சநேய மகாவீர யோகநாசன யோகநாசன பயநாசன புத்தி பலம் யசோதயம் நீர்பவத்தமரோகதாம் அத்யாத்மம் சமர்த்தி ஆஞ்சநேய வாயுமஞ்சனமங்கலம். சர்வே ஜனகா சுகினோ பவந்தோ. வீர ஆஞ்சநேய சுவாமிக்கே, சீதா பிராட்டிக்கே, ராம் லக்ஷ்மணனுக்கே, பரத சத்ருகனுக்கே, லங்கேஸ்வரனுக்கே, மாருதிக்கே, வீர ஆஞ்சநேய சுவாமிக்கே ஜெய். வீர ஆஞ்சநேய சுவாமிக்கே ஜெய். வீர ஆஞ்சநேய சுவாமிக்கே ஜெய். வீர ஆஞ்சநேய சுவாமிக்கே நம பார்வதே பதையே. பௌதே ஏகம் வேத ஓமாயத்தனம் வேத புஷ்பதாம் பௌதாம் பௌதே ராஜாதிராஜாய பிரசங்கயே சமே சாந்தே காமேஸ்வராய வித்மஹே குபேராய வைஸ்வனாய மகாராஜாய நமः. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே திரிம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்திராய தீமஹே தன்னோ ஹனுமன் பிரசோதயாத்.
அனைவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அனுமன் வந்து இப்ப பத்தாம் ஆண்டு, விநாயகர் வந்து கோ சண்முகம் ஏ கே சி சுந்தரவேல் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. அதுக்கு முன்ன கூட நாங்கள் வச்சிருந்தோம். அமைப்பு ரீதியாக வைக்கும்போது ஏ கே எஸ் சி அவர்களும் கோ சண்முகம் அவர்களும் வந்து இந்த இடத்துல தொடங்கி வைத்தார்கள். அவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு இல்லைன்னாலும் அனுமன் இருக்காரு, விநாயகர் இருக்காரு, எல்லாம் இருக்காரு. ஆனா இதுல வந்து எங்களுக்கு எவ்வளவு சோதனைன்னா, நான் போய் ஒரு காவல் நிலையத்துல ஒரு ஏதோ வந்து.
மகாராஜுக்கு ஜெய், ஆஞ்சநேயர் மகாராஜுக்கு ஜெய், ஆஞ்சநேயர் மகாராஜுக்கு எல்லாம் போடுங்க. இன்னைக்கு ஆஞ்சநேயருடைய பிறந்த நாள். அவரை வந்து நினைச்சு கோஷம் போட்டா அதை விட பெரிய புண்ணியம் வேற எதுவுமே கிடையாது. ராமநாமத்தை சொன்னா ஆஞ்சநேயர் சந்தோஷமா ஆடி பாடுவார். ஆஞ்சநேயர் இன்றைக்கும் சிரஞ்சீவியாக இருந்து தன்னுடைய பக்தர்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும், சனீஸ்வர பகவானுடைய பிரச்சனை இருந்தால் கூட ரெண்டு தெய்வங்களை வணங்கினால் அந்த பிரச்சனை தீர்ந்துவிடும். ஒன்று ஆஞ்சநேயர், மற்றொருவர் விநாயக பெருமான். இவங்க ரெண்டு பேர் தான் பரிகார தெய்வங்கள். அதுபோல இப்ப ராமச்சந்திரமூர்த்திக்கு கோஷம் போடுறதுக்கு ஜெய் ஸ்ரீராம் போடுங்க. ஜெய் ஸ்ரீராம் நல்லா சத்தமா போடுங்க. பக்கத்து வீட்டுல சத்தமா சண்டை போடுறீங்க, டிவியை பார்த்துட்டு நல்லா பேசுறீங்க. இந்த இதெல்லாம் ஒரு வாய்ப்பு, இதெல்லாம் பயன்படுத்திக்கணும். வெக்கப்பட சத்தம் வரலையே. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் வணக்கம்.